ஓம் கம் கணபதியே நமக.
வாழ்க்கையில் ஒரு நல்லது நடந்துராதா, நமக்கான நன்மைகள் ஏற்படாதான்னு நீங்கள் காத்து கொண்டு இருக்கிறீங்க இல்லையா? அப்படிப்பட்ட உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். அது எப்படி அப்படின்னு பார்க்கும் பொழுது, நேரங்கள் நமக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் பொழுது நமக்கு நிறைய மாற்றம் ஏற்படுங்க. ஒரு பலன் நல்ல பலனாக இருக்குது, கிரகங்கள் நல்லது செய்யுது அப்படின்னாலே மாற்றம் நிச்சயமாக உறுதியாக நமக்கு ஏற்பட போகுதுன்னு அர்த்தம். அப்படித்தான் இப்போ கும்பராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது, நேரமாகப்பட்டது உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. கும்பராசியை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் கஷ்டங்கிறது சாதாரண ஒரு விஷயம் கிடையாதுங்க. சாதாரணமாகவே எதுவுமே உங்கள் வாழ்க்கையில் நடக்கலை, எல்லாமே உங்களுடைய அமைப்புக்கு வேறு விதமாக நடந்துருச்சு. நீங்கள் எதிர்பார்த்ததை விட கஷ்டம் அதிகமாக வந்துருச்சு. சரி, கஷ்டம்தான் எல்லாருக்கும் வாழ்க்கையில் இருக்கிறதானே நினச்சிருப்பீங்க. எல்லா வாழ்க்கையிலும் யாரு தாங்க கஷ்டப்படாமல் இந்த உலகத்தில் வந்துட்டாங்க, நமக்கும் ஏதாவது ஒரு கஷ்டம் இருக்கும்னு நீங்கள் நினச்சிருக்கலாம். ஆனால் உங்கள் கையை மீறி, உங்களுடைய செயலை மீறி, உங்களுடைய எண்ணத்தை மீறி அதிகப்படியாக வரும் பொழுது அடுத்து என்ன செய்யறது அப்படிங்கிற எண்ணங்கள் உங்களுக்கு வராமல் போயிடுச்சு. நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம், ஒன்றும் புரியலையே, இது அளவுக்கு மீறி வருது எல்லாமே அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு கஷ்டத்தை ஏற்றுக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. ஏன்னா கஷ்டம் ஒரு சின்னதாக பண பிரச்சனை வருது, இல்லை பொருளாதாரத்திலேருந்து வேறு விதமான பிரச்சனைகள்லாம் கூட எப்படியாவது சமாளிக்கலான்னு இருந்தாலும் கூட இருக்கிறவங்களே நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருப்பாங்க. கண்ணு முன்னாடி துரோகத்தை பார்த்துக்கிட்டே இருக்கும் பொழுது சுற்றி சுற்றி எல்லாமே நமக்கு பிரச்சனையாகவே இருக்கே, என்ன பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு சில கும்பராசிக்கு நடந்துருச்சு. ஒரு சிலருக்கு பொருளாதார ரீதியாக வந்த சிக்கல்களில் மேலும் மேலும் சிக்கல் ஏற்பட்டிருக்கலாம். ஒரு சிலருக்கு உடல்நிலை பாதிப்பால் என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற கஷ்டம், உடல்நிலையும் சரியில்லை, பொருளாதாரமும் நமக்கு பிரச்சனை, அடுத்த என்ன செய்யறது, நமக்கு யார் துணையாக இருப்பாங்கன்ற பதட்டம், பயம், இது எல்லாமே உங்களை சூழ்ந்த பொழுது நமக்கான வழி இல்லை, இறைவன் இருக்காரா இல்லையான்ற எண்ணமெல்லாம் பல கும்பராசிக்கு வந்துச்சுங்க. தனிமையை அதிகமாக அனுபவிக்கும் பொழுது ஒரு சங்கடம் வரும், தனிமையாக இருக்கும் பொழுது பயம் வரும், நமக்கு ஒன்றுமே தெரியல அப்படிங்கிற எண்ணம்லாம் வரும். எல்லாமே தெரிஞ்சாலும் தெரியலன்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள் உங்களுக்கு ஏற்பட்டுடுச்சு. நம்மளை புரிஞ்சிக்க ஆள் இல்லையே, நமக்கு நடந்ததை சொன்னாலும் யாருக்கும் புரியலையேங்கிற ஒரு வருத்தம், இதுவும் மனசை சங்கடப்படுத்தும் பொழுது உடல் பாதிப்பு இன்னும் அதிகமாக இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னா 2-3 வருஷமாகவே நீங்கள் நினச்சது எதுவும் செய்ய முடியாமல், எந்த விஷயம் செய்தாலும் அதில் தோல்வி, நிறைய சங்கடங்கள், தடைகள், குடும்பத்தில் ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருந்தது, குடும்ப சூழ்ச்சியில் மாட்டிக்கிட்டவங்க, குடும்பத்திலேயே சூழ்ச்சியாக மாட்டி இருக்கிறவங்க பல பேர், இதையெல்லாம் நடந்துடுச்சு.
நினச்சது ஒன்று கூட செஞ்சிருக்க முடியாது. உடம்பு பாதிப்பு ஒரு சிலவங்களுக்கு இருந்தாலும் ஒரு சிலருக்கு உடம்பு பாதிப்பு இல்லாமல் இருக்கும். அவங்க எப்படி மாட்டியிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சூழ்ச்சி வலையினால் சிக்கப்பட்டவர்களாக நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க. கும்பத்தை பொறுத்தவரையிலும் இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ வாழுற நேரம் உங்களை பழைய காயங்களோடே இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பாக தாங்க இருக்குது. பழசே உங்களுக்கு மனசு கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி, பழைய நினைவுகள் உங்களை வந்து ரொம்ப ஆட்கொள்றதுனால புதிய முயற்சிகளில் பெரிய ஈடுபாடு வராது. புதுசாக ஏதாவது பண்ணணுன்னாலும் ஒரு பயம் இருக்கும், ஒரு பதட்டம். நம்ம ஏதாவது செஞ்சால் தப்பாயிடுமோ, இதுக்கு மேலே ஏதாவது பண்ணால் சரி வராமல் போயிடுச்சுன்னா சுத்தமாக எதுவுமே இல்லாமல் போயிடுமோ, இன்னும் நம்ம பலகீனம் ஆயிடுமோன்ற ஒரு எண்ணத்தாலேயே புதிய முயற்சிகளை கூட உங்களால் எடுக்க முடியாமல் இருக்கிறது கரெக்டு. ஏன்னா பாதச்சனியில் தான் இருக்கிறீங்க. சனி பகவான் உங்கள் ராசிநாதனாகவே இருந்தாலும் அவர் கொஞ்சம் உங்களை அதிகப்படியாகவே சோதிச்சிட்டாரு. இது எல்லாத்தையும் ஒரு காரணத்தோடு தாங்க உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. என்னங்க பெரிய காரணம்? நான் படுற கஷ்டம் எனக்கு தானங்க தெரியும், ஆனால் நீங்கள் ஈஸியாக காரணம் கண்டுபிடிக்க சொல்கிறீங்களே அப்படின்றீங்களா? இல்லைங்க, கண்டிப்பாக காரணம் இல்லாமல் ஒருவரை சோதனை வராது. இப்போ உங்களுக்கு இவ்வளோ பெரிய சோதனை வருதுன்னா நிச்சயமாக ஒரு மாற்றத்திற்கான காலத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டுட்டு வர போகிறீங்கன்னு அர்த்தம். நல்ல ஒரு நிலை வரும் பொழுது இது எல்லாமே ஒரு பலனாக இருக்கும் உங்களுக்கு. எல்லாமே புரிதலோடு இருக்கும். யார் என்ன இடத்துல உங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் கொடுத்தாங்க, எவ்வளவு வந்து துரோகம் நடந்திருக்கு, எவ்வளவு வீண் பழிகளை நீங்கள் சுமந்திருக்கீங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒரு நினைப்பு இருந்துக்கிட்டே இருக்கும் மனசுக்குள்ளே. எந்த வித தப்பும் நடக்காமல் பார்த்துக்கணுன்னு இப்போ தோணுது பார்த்தீங்களா? இதுக்கு காரணமே அதுதான். இப்போ எதாவது பண்ணால் தப்பாயிடுமோன்ற பதட்டத்தில் இருந்தாலும் அந்த பக்குவம் தெரியும், இதை செய்தால் இது நடக்கும் அப்படிங்கிற ஒரு விளக்கம் உங்களுக்கு தெரியும். அந்த புரிதல் இருக்கும் பொழுது செய்யும் செயல்கள் எல்லாம் நீங்கள் தெளிவாக செஞ்சீங்கனாலே கண்டிப்பாக உங்களுக்கான நல்ல ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய தருணங்கள்லாம் வந்துருங்க. இது ஒன்றும் உங்களுக்கு பெரிய பாதிப்புகளாக இருந்தாலும் பலகீனப்படுத்தாது. நீங்கள் ஆக்கிக்காமல் பார்த்துக்கணும். வரக்கூடிய எதிர்காலங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அந்த உணர்வு புரிதல் இருந்தால் மட்டும்தாங்க அடுத்த கட்ட நகர்வு உங்களுக்கு நன்மையாக நடக்கும். ஏன்னா நீங்கள் வந்து நினைக்கலாம் முன்னாடி இருந்த கஷ்டம் இப்போ வந்துருமோ அப்படின்ட்டு. இல்லைங்க, இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு கஷ்டமெல்லாம் போகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடுச்சு. சனி பகவானே உங்களுக்கு நிறைய நன்மைகளை செய்வாருங்க. ஏன்னா நியாயமானவர் அவருன்னும் பொழுது ஒருத்தவங்களுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுத்துட்டு அப்படியே அவர் உங்களை விட்டுட்டு விலகி போக மாட்டார். போகும்பொழுது அத்தனை வித நன்மைகளும் உங்களுக்கு என்ன தேவையானதோ அத்தனையும் செய்வாருங்க. இதுதான் உறுதியான உண்மை. நல்லது நடக்கும்.
ஏன்னா நிறைய இடத்துல நீங்கள் கஷ்டப்பட்டுட்டீங்க, நிறைய இடத்துல ஒரு தேவையில்லாத காயங்கள், மன வலிமை இல்லாமல் மன கஷ்டங்களை ஏற்படுத்தி வச்சுருக்கீங்க. அப்படி இருக்கும் பொழுது அது எல்லாம் மாறணும்னா ஒரு மாற்றம் நிச்சயமாக உங்களுக்கு வரணும். அதனால் இந்த காலம் உங்களுக்கு சோதனையாக இருந்தாலும் அந்த மாற்றம் வரும் பொழுது அத்தனையும் சாதகமாக மாறுங்க. இப்படிப்பட்ட கும்பராசிக்கு இப்போ கிரகங்கள் எதை மாதிரியான அமைப்பில் இருந்து உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு இப்போ சரியான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாரா அப்படின்னு நம்ம பார்க்கணும். சனி பகவான் உங்களுக்கு இப்போ எப்படி இருக்காருன்னு பார்த்தா பாதச்சனியில தான் இருக்கார். பாதசனியில் இருக்கிறதுனால கொஞ்சம் ஒரு சில இடங்களில் உங்களுக்கு தேவையில்லாத ஒரு குழப்பம் கூட ஏற்படலாங்க. மனக்குழப்பம், மன அழுத்தம் இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா தனிமை உங்களை கொஞ்சம் கஷ்டப்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஒரு சில கும்பராசிக்காரர்கள் இப்பயே தனிமை ஆயிருப்பீங்க. இது நாள் வரையிலுமே தனிமைப்படுத்தப்பட்டவர்கள் போல் உங்களை நீங்களே சரி பண்ணிக்கக்கூடிய இடத்துக்கு தான் வந்திருப்பீங்க. யாராலையும் உங்களுக்கு ஒரு நல்லதோ ஒரு பிரயோஜனமாக இருக்காதுங்க. இதுதான் உண்மை. உங்களை நீங்களே எந்திரிச்சாலும் கீழே விழுந்தாலும் நீங்களே எந்திரிச்சிக்கிற மாதிரி நீங்களே உங்களை சரி பண்ணிக்கிட்டு நீங்களே உங்களை எப்படி இருக்கணுங்கிற ஒரு பிளான், திட்டமிடல் எல்லாம் உங்களுக்கு உங்களால் மட்டும்தான் முடியுன்ற மாதிரி ஒரு அமைப்பில் இருக்குது. தனிமையாக செயல்படக்கூடிய அமைப்பாக இப்போ சனி பகவான் உங்களுக்கு கொடுக்குறாரு. அதே போல் தொழிலில் உங்களுக்கு ஒரு பலன் இருந்தாலும், பொருளாதாரம் இருக்குது, சம்பளம்லாம் கரெக்டாக வருதுங்க அப்படின்னாலும் உங்களுக்கு செலவும் அதே அளவுக்கு இருக்கும். பண வரவு இருக்கிற அளவுக்கு பணம் கையில் தங்காமல் அது பாட்டு செலவாகிக்கிட்டே இருக்கிற மாதிரியான சூழ்நிலை தான் இப்போ இருக்குது. கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டிய இடத்துல தான் இருக்கிறீங்கன்றதில் தெரியணும். நீங்கள் எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு எந்த இடத்துலையும் அவசரப்பட்டு எந்த வேலைகளையும் இறங்கிடாதீங்க. கொஞ்சம் நிதானம் ரொம்ப முக்கியம். ஆனால் இப்போ உங்களுக்கு மன வலிமை வருங்க. இது நாள் வரைக்கும் மன சோர்வு, மன அழுத்தம், மன கஷ்டம்லாம் இருந்தாலும் இப்போ ஒரு தைரியம் அசால்ட்டாக வரும். எல்லாத்தையும் நான் சரி பண்ணிடுவேன், எல்லாத்துக்கும் நானே பொறுப்பேற்றுக்கிறேன், நானே கரெக்ட் பண்ணிக்கிறேன், யாரும் எனக்கு ஒன்றும் அறிவுரை சொல்ல தேவையில்லைங்கிற இடத்துக்கு கும்பராசிக்காரர்கள் பெரும்பாலானோர் வந்துடுவீங்க. இதுதான் உங்களுடைய நிஜமான நிதர்சனமான ஒரு அமைப்பு. உங்களோட அமைப்பு பார்த்தீங்கன்னா தனிமையில் தன்னிச்சையாக செயல்படக்கூடியவர்கள் தான் நீங்கள். ஆனால் கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா எல்லாரோடையும் சேர்ந்து செயல்படுற மாதிரி இருந்திருப்பீங்க. யார் எது சொன்னாலும் அதுக்கு தலையாட்டி அதுக்கு அசைவு கொடுத்ததுனால தான் இன்னைக்கு கஷ்டம். ஆனால் உங்களுடைய சுயரூபம், சுய உணர்வு இப்பொழுது தான் வெளியே தெரியக்கூடிய காலமாக உங்களுக்கு இது அமையுது. அப்போ நீங்கள் கரெக்டாக மாற்றிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் வந்துருங்க. சொல்லப்போனால் உங்கள் ராசிநாதனை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் கொடுத்த கஷ்டங்கள் எல்லாம் குறைய ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக மாறும், மாற்றம் தெரியும் உங்களுக்கே. அது கொஞ்சம் நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும். சூரியனை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா வேலைக்கு ஒரு பணம் உங்களுக்கு சரியாக வர்றது, வேலையெல்லாம் கரெக்டாக நடக்கிறது, நின்று போன வேலைகள் கூட இப்போ திரும்பி வேலை ஆரம்பிக்கிற அமைப்பெல்லாம் வந்து சூரிய பகவான் உங்களுக்கு கொடுக்குறாரு.
ஏற்கனவே நல்ல வேலையில தாங்க இருந்துக்கிட்டு இருக்கேன்றவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, அந்த இடத்தில் சரியான அங்கீகாரம், மேலதிகாரிகளுடன் இருந்து வந்த வாக்குவாதம், சின்ன சின்ன மன கஷ்டம், மனஸ்தாபம் எல்லாமே இப்போ சரியாகக்கூடிய நேரத்தை சனி பகவான்லேருந்து சூரிய பகவான் வரைக்கும் உங்களுக்கு கொடுக்குறாங்க. கொஞ்சம் கோபத்தை குறைத்து கொள்ளக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திக்கணும், அவ்வளோதான். மிச்சப்படி ஒன்றும் இல்லை. வேலை யாராவது பெரியவங்க வந்து உங்களுக்கு மேலதிகாரியாக இருக்கிறவங்க வேலை சொல்கிறாங்கன்னா கொஞ்சம் நிதானத்தோடு பாருங்கள். அதே போல் உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க ஏதாவது சின்ன சின்ன தவறு செய்தாலும் அதை கொஞ்சம் ஏற்றுக்கிட்டு அதை சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். டக்குன்னு கோவப்பட்டுறாதீங்க, அதுவும் உங்களுக்கு பாதகமான ஒரு அமைப்பை கொடுத்துரும். குருவை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு நிம்மதியை தராருங்க. வீட்டில் முதல்ல நிம்மதி கிடைக்குது. ஏன்னா வெளியே எப்படி எங்கே எந்த இருந்தாலும் வீடு நமக்கு சரியாக அமைந்துட்டாலே பிரச்சனை தீர்ந்துருச்சுன்னு அர்த்தம். வீட்டுக்கு எங்கே பிரச்சனை இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு போயிட்டா நம்ம நிம்மதியாக இருக்கலான்ற எண்ணங்கள் இப்பொழுது ஏற்படக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. வீட்டில் வந்தீங்கன்னா ஓரளவுக்கு சுமூகமான சூழ்நிலை ஏற்படக்கூடியதாக இருக்குது. உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. நீங்கள் வந்தால் சந்தோஷப்படக்கூடிய ஆட்களாகவும் இருக்காங்க. குடும்பத்தில் இருந்து வந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் நீங்கக்கூடிய அமைப்பை குரு பகவான் கொடுக்குறாருங்க. நம்பிக்கையாக இருக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுது. பண வரவு இருக்குது, தொழிலில் மாற்றம் இருக்குது, முன்னேற்றம் தரக்கூடிய செயல்கள் இப்போ செய்ய ஆரம்பிப்பீங்க. எதை செய்தால் எது நடக்கும் அப்படிங்கிற புரிதல் ஏற்படக்கூடிய தருணத்தை குரு பகவான் கொடுப்பது ஒரு நல்ல மாற்றம். இப்போ பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு பெரிய சப்போர்ட் பண்ணக்கூடிய அமைப்பில் இருக்காருங்க. குரு இப்போ உங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டில் இருக்கும் பொழுது நிறைய நன்மைகள் ஏற்படக்கூடிய தருணமாகவும் அமையுது. சுக்கிரனை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா பணம், வேலை, குடும்பத்தில் எல்லா இடத்துலையும் ஒரு நல்ல ஒரு அமைப்பு தராருங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் திருமணம், ஆண்களுக்கு வந்து திருமணம் ஏற்படக்கூடியதை கொடுக்குறார். சுக்கிரன் சரியாக இருந்தால்தான் உங்களுக்கு திருமண அமைப்பெல்லாம் சரியாக அமையும். இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, இல்லை பார்க்கக்கூடிய பொருட்களை எப்பயாவது வாங்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னா கூட இப்போ அதை வாங்குறதுக்கான சூழ்நிலையெல்லாம் சுக்கிர பகவான் கொடுப்பார். எல்லா விதத்திலும் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கக்கூடிய தருணத்தை சுக்கிர பகவான் கொடுப்பது ஒரு மாற்றம் தாங்க. அதே போல் இப்போ கும்பராசிக்கு செவ்வாய் பகவான் நல்ல ஒரு சக்தியாக உங்களுக்கு அமையிறாருங்க. ஒரு நல்ல சக்தியை கொடுக்குறார், முயற்சியை கொடுக்குறார். எந்த வேலை செய்தாலும் அதில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய தருணத்தை கொடுக்குறார், முன்னேற்றம் கொடுக்குறார். அப்போ செவ்வாய் உங்களுக்கு சாதகமான பலனை தான் தரார். எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்படுதுங்க. ஜாபு, பண வரவு இருக்கிற மாதிரி தொழில் வரப்பு வாய்ப்பும் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. ஜாபெல்லாம் கிடைக்கும். ஹெல்த் இஷ்யூ ஏதாவது இருக்குது உடம்புல அப்படின்னா அதெல்லாம் குறையக்கூடிய அமைப்பு ஏற்படுது. ஒரு உற்சாகம் கிடைக்கக்கூடிய தருணமாக இப்போ இருக்குது. சில நாட்களாகவே கொஞ்சம் வந்து கோபமாகவே இருக்கிற மாதிரி இருந்தீங்க இல்லைங்களா? கொஞ்ச நாளாக எதுக்கு எடுத்தாலும் டென்ஷன், கோபம் இருந்துச்சு. அதையெல்லாம் குறையக்கூடிய தருணமாக செவ்வாய் பகவான் உங்களுக்கு கொடுக்குறாருங்க. அப்போ செவ்வாயும் ஒரு நல்ல ஒரு அமைப்பை கொடுப்பது உங்களுக்கு சாதகமான பலன்தாங்க.
ராகுவும் கேதுவும் உங்களுக்கு எப்படி இருக்கிறாருன்னு பார்க்கும் பொழுது, ராகு பகவான் உங்கள் மனதளவில் இருந்து வந்த சங்கடங்களை எல்லாம் நீக்கிட்டு துணிச்சலை கொடுக்குறார். இவ்வளோ நாளாக எதுக்கெல்லாம் பயந்துட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் இப்போ துச்சமாக பார்ப்பீங்க. இதுக்காக நம்ம பயந்தோங்கிற மாதிரி எதுக்குமே பயம் இல்லைன்ற எண்ணத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். வேலை செய்யக்கூடிய இடத்துல ஒரு எனர்ஜி கிடைக்கும். நான் வேகமாக செஞ்சு எல்லாத்தையும் சரி பண்ணிடுவேன். இப்போ இவ்வளோ நாளாக அது ஒரு மாதிரி தோய்வாக இருக்கும். என்னடா இதெல்லாம் ரெகுலராக இதே ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், தொடர்ந்து இதே தான் செஞ்சிட்ருக்கேனா அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் இப்போ பார்த்தீங்கன்னா அதே உங்களுக்கு பிடித்தமாக செய்கிற மாதிரி இருக்கும். ரெகுலராக செய்கிற வேலையை கூட இன்னும் புதுசாக செய்கிற மாதிரியான எண்ணங்கள் ஏற்படக்கூடியதாக உங்களுக்கு ராகு பகவான் கொடுக்குறாருங்க. எந்த முடிவு எடுத்தாலும், எதை பற்றியாக இருந்தாலும், தொழிலாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், பணவரவு, எந்த விஷயத்தில் நீங்கள் முடிவு எடுத்தாலும் அதில் வெற்றி கிடைக்கக்கூடிய தருணத்தை ராகு பகவான் கொடுக்குறாருங்க. ஒரு விஷயம் நான் செய்யலான்னு இருக்கிறேன், ஆனால் அதை தோற்றுருவனோ ஜெயிப்பணுன்ற குழப்பத்தில் இருப்பீங்க. குழப்பமாக இருந்தால் செய்யாதீங்க, தீர்க்கமாக முடிவெடுங்க. எல்லாம் கரெக்டாக உங்களுக்கு அமையக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால தைரியமாக செயல்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பழைய தடைகள் எல்லாம் நீங்கக்கூடிய தருணமாக இருக்குது. ஏதாவது ஒரு வேலை செய்யலான்னாலே அது தடைப்பட்டிருக்கும், அதுக்கு நம்ம ரொம்ப எஃபெக்டாக போட்டு கூட அதில் பிரயோஜனம் இல்லாமல் இருந்திருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதெல்லாம் தடையெல்லாம் நீங்கிட்டு இயற்கையாக எல்லாத்தையும் செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படும். பயம் இருக்காது. முதல்ல பயந்து பயந்து ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, எதை செய்தாலும் பயமாக இருக்கேன்ற எண்ணம் இருந்துச்சு இல்லைங்களா, அதெல்லாம் மாறும். இப்போ வரைக்கும் நிறைய பேர் பயந்துட்டு தான் இருப்பீங்க. பாதசனியில் இருக்கிறோம், நம்ம ஏதாவது செஞ்சால் தப்பாயிடுமோ, எது செஞ்சாலும் நல்லது நடக்காமல் போயிடுச்சுன்னா இனி தாங்கக்கூடிய சக்தி இல்லையேன்ற வருத்தப்படக்கூடிய கும்பராசிக்கு தைரியம் ஏற்படும். இனிமேல் செஞ்சால் கரெக்டாக இருக்குன்ற எண்ணத்தை உங்களுக்கு ராகு பகவான் கொடுக்குறாருங்க. கேது பகவானை பொறுத்த வரையிலும் ஆன்மீகத்தின் மீது அதிக ஒரு எண்ணங்கள் ஈடுபாடு வரும். மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா உடனே ஆன்மீக சிந்தனை ஏற்படும் பொழுது உங்களுக்கு தெளிவு கிடைக்கும், அதில் ஒரு சந்தோஷம் ஏற்படும். இந்த மனசு எதுக்கும் கட்டுப்பாடு இல்லாமல் அலைபாஞ்சிட்டு கடந்தது எல்லாம் மன கட்டுப்பாடுகள் இயற்கையாக அமையக்கூடிய தருணத்தை கேது பகவான் கொடுக்குறாருங்க. மனசு இயற்கையாக இது போதும் எனக்கு, இதுதான் நான் செய்வேன், இதை பண்ணால் போதும், இது பண்ணாலே நல்லா இருக்குன்ற தெளிவு கிடைக்கக்கூடியதை கேது பகவான் கொடுக்குறார். இதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயங்க. எல்லாமே நமக்கு ஒரு டக்குன்னு லைனாக சரியாக கிடச்சிருச்சுனாலே நம்ம அடுத்த கட்ட நகர்வு சரியாக இருக்குன்னு அர்த்தம். குழப்பமோ இல்லை செய்தால் தவறு ஏற்படக்கூடிய அமைப்போ இருந்தால் நம்ம எது பண்ணாலும் பின்னோக்கி நகர்வை தான் ஏற்படுத்திக்குவோம். ஆனால் நம்ம கரெக்டாக எல்லாமே சரியாக இருக்குது, சூட்டபுளாக இருக்குன்னா முன்னோக்கி பயணம் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். நல்ல ஒரு அமைப்பாகவும் மன சந்தோஷமாகவும் இருக்கக்கூடியதாக மாறும். படிக்கக்கூடிய பிள்ளைகள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. டீச்சர்ஸ் ஏதாவது சொல்கிறாங்கன்னா அது ஒபே பண்ணுங்க. அதில் சின்னதாக கோபமோ இல்லை அவங்க என்ன அதை சொல்லிட்டாங்கன்ற வருத்தமோ படாதீங்க. அது அந்த நிமிஷம் அவங்க சொன்னதாக எடுத்துக்கிட்டு போயிடுங்க. உங்களுக்குடைய நல்லதுக்கு தான் சொல்கிறாங்கன்ற நினப்போடு இருந்தீங்கன்னா படிப்பு விஷயத்தில் கரெக்டாக போயிடும்.
அவங்க யார் சொல்கிறதுக்கு நான் ஏன் கேட்கணுன்ற எண்ணம் வரக்கூடாது. அவங்க என்ன எல்லாரும் முன்னாடி என்ன சொல்லிட்டாங்கன்ற வருத்தம் வரக்கூடாதுங்க. ஏன்னா இப்போ ஸ்கூல் பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் லெவலில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு சின்ன சின்ன கவனக்குறைவு, சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடியதாக இருக்கிறதுனால கொஞ்சம் அந்த விஷயத்தில் கவனம் தேவை. ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. படிப்பு விஷயம்னா ரொம்ப ப்ராக்டிஸ் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது தாங்க. பண விஷயத்தை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இப்பையும் கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. சரியாக பட்டுச்சுன்னா கொடுங்க, இல்லைன்னா வேண்டாம். கொஞ்சம் நான் காலம் கொஞ்சம் நீங்கள் அமைதியாக இருந்துட்டீங்கன்னா சில பிரச்சனைகளை தவிர்த்தலாம். எப்பயும் அந்த டென்ஷன்லாம் குறைக்கணும்னு நினச்சாலே நாம் செயல்படும் விதத்தை கொஞ்சம் தெளிவாக வச்சுக்கணும். இல்லைன்னா கொஞ்சம் அமைதியாக விட்டுடணும். அப்போ தான் அந்த டென்ஷன் ஆகாமல் நம்மளுக்குரியதை நாம் சாதிச்சுக்க முடியும். இப்போ கும்பராசியை பொறுத்த வரையிலும் எல்லா கிரகங்களும் சப்போர்ட்டில் தான் இருக்குது. ஏன்னா சனி பகவான் மட்டும் உங்களுக்கு தேவையில்லாத சின்ன சின்ன கஷ்டங்களை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அதை நீங்கள் கண்கூடாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறீங்க. அதில் இருந்து எப்படி மீண்டு வரணுங்கிற திட்டமிடல் தெளிவாக இருக்கணும். இறை நம்புங்க. எல்லா விதத்திலும் கடவுளோட அனுகிரகம் உங்களுக்கு நிச்சயமாக நல்லது கிடைக்குங்க. மாறிடும் காலம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாறக்கூடிய அமைப்பு இருக்குது. கடன் குறைஞ்சிரும், திருமண யோகம் உண்டாகும், படிக்கக்கூடிய பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க, குழந்தை பாக்கியம் ஏற்படும். எல்லா விதத்திலும் ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்பை குரு பகவான் கொடுக்கறதுனால சனி பகவான் எப்படி இருந்தாலும் குரு சப்போர்ட் பண்ணும் பொழுது ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடியதாக கும்பராசிக்கு அமையுதுங்க.